ஆண்டவருக்கு தேவை ஒரு 12 பேர், ஆண்டவருக்கு தேவை ஒரு மரியாள், ஆண்டவருக்கு தேவை ஒரு 12 சீடர்கள், ஆண்டவருக்கு தேவை கொஞ்சம் கொஞ்சம் பேர் தான். ஆண்டவருக்கு தேவை எல்லாமே கிடையாது. இவங்களை வச்சு ஆண்டவர் உலகத்தையே அந்த மீட்புக்கு கொண்டு வந்துருவார். ஆண்டவருக்கு தேவை ஒரு ஆன்மா, ஒரு மரியாள், ஒரு சூசையப்பர், வெறும் 12 சீடர்கள், படித்தவர்கள் கூட கிடையாது, மீனவர்கள் போதும் ஆண்டவருக்கு. அவர்களை உறுதிப்படுத்தினார் தூய ஆவியானவரால். அவர்களுடைய நம்பிக்கை வந்த பொழுது அந்த நம்பிக்கையின் நிமித்தம் மற்றவர்கள் எல்லாமே ஆண்டவர் அவருக்குன்னு மாத்திக்கிட்டார். அது லூக்கா நற்செய்தின்னு நினைக்கிறேன். லூக்கா 22:31.
சீமோனே, சீமோனே, இதோ கோதுமையைப்போல் உங்களைப் புடைக்க சாத்தான் அனுமதி கேட்டு.
அனுமதி கேட்டு இருக்கிறான். இவங்க ஒன்னா நல்லா வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க, இவங்களை கொஞ்சம் நான் பிரிச்சு பார்க்கட்டா அப்படின்றார். இந்த குடும்பம் நல்லா போயிட்டு இருக்குது, ஹஸ்பண்டு ஒய்ஃப்னு பசங்க எல்லாமே நல்லா சந்தோஷமா போறாங்க. பிசாசு போய் கேட்பானா, நான் இவங்களுக்குள்ள நடுவுல கொஞ்சம் பிரிவினை செஞ்சு பார்க்கட்டா? ஆண்டவர் அனுமதி கொடுப்பார். ஏன் தெரியுமா? அப்பதான் உண்மையாவே தெரியும் நீங்க பிரைஸ் the லார்ட்னு சொல்லுவீங்களான்னு. நல்லா இருந்தா ஈஸியா சொல்லலாங்க பிரைஸ் the Lord. நல்லா இருந்தா வாயில ஈஸியா வரும் பிரைஸ் the Lord. உடம்புக்கு எந்த நோயுமே கிடையாது, என்ன சொல்லுவோம்? Praise the Lord. ஏதாவது நோய் வரட்டும், அப்ப தெரியும். தேவைக்கான பணம் வீட்டில் இருக்குது, தேவைக்கு அதிகமாகவே இருக்குது, அப்ப என்ன சொல்லுவோம்? ஈஸியா சொல்லுவோம். என்ன சொல்லுவோம்? Praise the Lord. கடன் வரட்டும், அப்ப தெரியும் பிரைஸ் the Lord சொல்லுவோமான். அப்போ புடம் போட்டு பார்க்குவார், ஆண்டவரால முடியல, அப்போ ஆண்டவர் அனுமதி கொடுப்பார். சரி, யோபுக்கு கொடுத்த அதே சாத்தான் இன்னைக்கு உயிரோட தான் இருக்கிறான். அந்த சாத்தான் யாருக்கு அனுமதி கொடுப்பாரு? ஆண்டவர் அனுமதி கொடுப்பார். சாத்தான், நீ போய் என் குழந்தைய போய் தொட்டுப்பாரு, என் குழந்தை என் குழந்தையா இருக்குதா உன் குழந்தையா இருக்குதான்னு இப்ப தெரியும். அதனால சீமோன் கிட்ட சொல்றாரு, சீமோனே சீமோனே, இதோ கோதுமை போல் உங்களை புடைக்க சாத்தான் அனுமதி கேட்டிருக்கிறான். ஆனால் நான் உனது நம்பிக்கை தளராதிருக்க உனக்காக மன்றாடினேன். பாத்தீங்களா? அவன் புடம் போடும் பொழுது ஆண்டவர் உங்களை தனியா விட மாட்டார், உங்களுக்காக அவர் ஜெபிச்சுக்கிட்டு இருக்கிறார். உங்க வீட்டுல பிரச்சனைன்னு ஒண்ணு வரும்போது, சண்டைன்னு ஒண்ணு வரும்பொழுது, பிரிவுன்னு ஒண்ணு வரும்போது, பிளவுன்னு ஒண்ணு வரும்பொழுது சாத்தான் பெர்மிஷன் கேட்கறான், பெர்மிஷன் கொடுப்பார். ஏன்னா ஆண்டவருக்கு தெரியணும் நீங்க உண்மையா இருக்கிறீங்களான்னு தெரியணும்.